செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் anura kumara dissanayake தனது ஒரு வருட ஆட்சி பூர்த்தி நாளை வெளிநாட்டில் கழித்துவிட்டு மீண்டும் நாடு திரும்பியிருக்கின்றார். இனி அவர் தன்னை சந்திக்க ஆவலாக உள்ள தமிழரசு கட்சியுடனான சந்திப்புக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி கொடுக்க வேண்டும். அவர் அவ்வாறாக ஒரு நேரத்தை ஒதுக்கி கொடுப்பார் என நம்பி கை வைத்து இருக்கலாம். ஆனால் எப்போது இந்த சந்திப்பு இடம்பெறும் என்பது குறித்தோ அல்லது இந்த சந்திப்பில் மாகாண சபை தேர்தல்களை விரைவாக நடத்துமாறு விடப்படக்கூடிய கோரிக்கையை தவிர்த்து தமிழரசு தனது தரப்பிலிருந்து கோரிக்கை விடுக்கக்கூடிய அளவிற்கு என்ன சரக்குகளை கொண்டிருக்கின்றது என்பது குறித்தோ இதுவரை துல்லியமான தரவுகள் ஏதுமில்லை. எனினும் வெளியரங்க மேடைகளில் அனுரகுமார திசாநாயக்காவை விட்டோமா பார் என முழங்கிக் கொள்ளும் தமிழரசு கட்சியின் அரசியல் முகங்கள் எதிர்வரும் நாட்களில் ஜனாதிபதி செயலகத்துக்குள் நுழைந்ததும் புரோட்டோகோல் நியமங்களுடன் அவருடன் நிச்சயமாகவே சிரித்து பேசி நிழல் படங்களையும் எடுக்கத்தான் செய்வார்கள். ஆனால் அங்கிருந்து, அதாவது ஜனாதிபதி மாளிகையிலிருந்து வெளியேறியதும் மீண்டும் வெளியரங்க மேடைகளில் அவரை வறுத்தெடுக்க அவர்கள் தலைப்படுவதும் ஒரு அரசியல் கலையாக நீட்சி அடையும் என்பதையும் எதிர்பார்த்துக் கொள்ளலாம். இந்த கலை தமிழரசு கட்சிக்கு மட்டும் உரிய ஒரு கலையல்ல. ஏனைய அரசியல் கட்சிகளும் ஏனைய அரசியல்வாதிகளும் இவ்வாறான அரசியல் கலை தந்திரோபாயங்களைத்தான் தெற்கின் அரசியல் தலைவர்களுடனான சந்திப்புகளின் போது பிரயோகப்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் அதற்காக வாராது வரக்கூடிய மாமணியாக உள்ள இவ்வாறான சந்திப்புகளில் எல்லாம் முகத்தை தூக்கி பிடித்துக் கொண்டு இருக்க முடியுமா? உர்ரென முகத்தை வைத்திருக்க முடியுமா? எரிந்து விழ முடியுமா என நீங்கள் வினவினால் அதிலும் ஒரு பதில் இருக்கக்கூடும். ஏனென்றால் அரசியலில் நிரந்தர நண்பர்களோ நிரந்தர எதிரிகளோ இல்லை. எனினும் ராஜதந்திரம்லே ராஜதந்திரம் எனவும் அரசியல் என்றால் இப்படித்தான் எனவும் சில கருத்துக்கள் இருப்பதும் நினைவூட்டக்கூடிய ஒரு விடயம். தற்போது ஒரு வருடம் கழிந்துவிட்ட AKDR ஆட்சியை இலங்கை தீவை பொறுத்தவரை இன்னமும் தமக்குள் முறையாக ஒன்றுபட்டு கொள்ள முடியாத எதிர்க்கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து விமர்சித்துக் கொண்டாலும் AKDR ஆட்சி ஒப்பீட்டு ரீதியில் இன்னமும் அரசியல் தேனிலவில் உள்ளதை மறுக்க முடியாது.
தமிழ் மக்களின் தரப்பை பொறுத்தவரை இந்த ஆட்சி என்னதான் ராஜபக்ச எதிர்ப்பு ஆட்சியாக இருந்தாலும் கொங்கோ நாடு அதன் முன்னாள் அரசு தலைவர் ஜோசப் கபிலாவுக்கு போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக அவரை குற்றவாளி என கண்டு தீர்ப்பளித்து மரண தண்டனை விதித்தது போன்ற அறிவிப்பு தமது இனத்தின் மீதான பெரு உதிரப்புலியை மையப்படுத்தி சில தண்டனைகளை எதிர்நோக்கக்கூடிய தமிழர்களுக்கு தெற்கிலிருந்து வராது என்பதும் ஒரு பட்டறிவுக்குரிய செய்தி. ஏனென்றால் anura kumara dissanayake என்னதான் ராஜபக்சக்களை விமர்சித்துக் கொண்டாலும் தமிழர்களின் உதிரப்பலியில் அவர்களை கூண்டுக்குள் நிறுத்தும் அளவிற்கு நிச்சயமாக நகர்ந்து கொள்ள மாட்டார். ஏனென்றால் என்னதான் ஜேவிபியாக இருந்தாலும் தண்ணீரை விட உதிரம் தடிப்பானது என்பதுதான் தெற்கிலிருந்து தமிழ் மக்களுக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தியாக நிச்சயமாகவே இருக்கும். 2001ஆம் ஆண்டு முதல் 2019 வரை கொங்கோவை ஆட்சி செய்த ஜோசப் கபிலா கிழக்கு மாகாணங்களில் ருவாண்டாவின் ஆதரவுடனான M23 குழுவின் படுகொலைகள் மற்றும் பாலியல் வன்கொடுமைகள் உட்பட்ட பல குற்றங்களை ஊக்குவித்ததாக குற்றஞ்சாட்டப்பட்ட நிலையில்தான் அவருக்கு மரண தண்டனை தீர்ப்பு தற்போது வழங்கப்பட்டுள்ளது. கொங்கோவின் சமகால ஆட்சி தரப்பு நாட்டின் இராணுவ தண்டனை சட்டத்தின் 7வது பிரிவை பயன்படுத்தி கபிலாவின் பிரசன்னமற்று இந்த தண்டனையை அறிவித்துக் கொண்டாலும் கபிலா தரப்பு பாதிக்கப்பட்ட கொங்கோ மக்களுக்கு 50 பில்லியன் அமெரிக்க டாலர் இழப்பீட்டை வழங்க வேண்டும் என உத்தரவிட்டுக் கொண்டாலும் கபிலா இப்போது எங்கிருக்கின்றார், யார் அவரை பிடித்து இந்த தண்டனையை நிறைவேற்ற அனுமதித்துக் கொள்வது போன்ற பல விடயங்களும் வினாக்களும் இன்னமும் உறுதிப்பாடற்ற வகையில் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் கபிலாக்கு மிக கடுமையான தண்டனையான மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டாலும் தனது நாட்டின் கனிம வளத்தால் பல தசாப்தங்களாகவே மேற்குலகின் ஆட்டிவைப்புடன் உள்நாட்டு மோதல்களை பிரசவித்து வரும் கொங்கோவுக்கு இந்த தீர்ப்பால் ஒரு சமாதானம் வராது, மாறாக மேலும் பிளவுகளை வெடித்துக் கொள்ளும் என்பதும் இன்னொரு கசப்பான யதார்த்தமாகவும் சாபக்கேடாகவும் தொடரத்தான் செய்யும். ஆனால் இலங்கையில் ராஜபக்ஷ அதிகாரம் போல கபீலாவும் ஏறக்குறைய 20 ஆண்டுகளாக கொங்கோவில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர். ஆனால் ஒரு கட்டத்தில் இவ்வாறு டெர்மினேட்டர் கோட்டாபாய ராஜபக்சவுக்கு எதிராக இலங்கை தீவில் அரகலய கிளர்ச்சி வெடித்ததோ அதுபோல கொங்கோவிலும் ஜோசப் கபிலாவுக்கு எதிரான ஒரு கிளர்ச்சி வெடித்து அவர் பதவியிலிருந்து துரத்தப்பட்டார். அதன் பின்னர் 2023 முதல் அவர் தென்னாப்பிரிக்காவில் வசித்து வருகின்றார். எனினும் கடந்த மேயில் அவர் கொங்கோவில் தென்பட்ட நிலையில்தான் இப்போது அவருக்கு மரண தண்டனை தீர்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. கொங்கோவில் அதன் முன்னாள் அரசு தலைவருக்கு போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக தண்டனை அறிவிக்கப்பட்ட நிலையில் இலங்கையில் வசீம் தாஜுதீன் போன்றவர்களை படுகொலை செய்தவர்கள் கிராமங்களில் வாழும் சாமானிய மக்கள் அல்ல என நேற்று குறிப்பிட்ட AKDRஇன் வலதுகர அமைச்சர்களில் ஒருவரான பிமல் ரட்நாயக்கா வசீம் தாஜுதீனை நாட்டை ஆண்ட ஆட்சியாளர்களே படுகொலை செய்ததாகவும் தெரிவித்திருக்கின்றார். அதாவது நேரடியாகவே இந்த படுகொலையை அவர் ராஜபக்ஷ ஆட்சி மையத்தின் மீது சுமத்தி இருக்கின்றார். தமிழர் தரப்பு கிளாடியேட்டர் அர்ச்சுனாவின் திடீர் பிரியத்துக்கும் சகோதரியோ விழிப்புக்கும் உள்ள நாமல் பேபி போன்ற, அதாவது நாமல் ராஜபக்ஷ போன்ற மஹிந்த வாரிசுகள் இப்போது வசீம் தாஜுதீனின் கொலையை விசாரித்துக் கொள்ளுங்கள், உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள், தண்டனைகளை வழங்கிக் கொள்ளுங்கள் என உப்புக்கு சப்பாக கோரிக்கைகளை விடுத்துக் கொண்டாலும் இந்த படுகொலையில் மஹிந்த அதிகார மையம் சம்பந்தப்பட்ட விடயம் ஏற்கனவே பகிரங்கப்பட்ட ஒரு விடயம். தமிழர்களின் உதிரப்பலியில் தமது அதிகார மையத்தை விலக்கிக் கொள்ளப்படாது பாடுபடும் இதே நாமல் ராஜபக்ஷ அதிகார மையம் தாஜுதீனின் கொலையில் இப்போது சில பசப்பு வார்த்தைகளை சொல்லிக் கொண்டாலும் இந்த கொலையின் பின்னால் உள்ள உண்மை பட்டவர்த்தமானது. இதனால்தான் இந்த கொலையில் தொடர்பட்டவர்கள் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சட்டம் பாயும் என குறிப்பிட்ட நாடாளுமன்றத்தின் அவைத் தலைவரான பிமல் ரத்நாயக்கா 2012 தாஜுதீன் கொலையை செய்தவர்கள் கிராமத்தில் வாழ்ந்த சிங்கள ஸ்ரீபாலா அல்லது தமிழ் ஞானரத்னா ஓ இல்லை என்ற வகையில் ஒரு உதாரணத்திற்கு இரண்டு இனங்களிலிருந்து சில குறியீட்டு அடையாள பெயர்களையும் சுட்டிக்காட்டி இந்த படுகொலையை செய்தவர்கள் நாட்டை ஆண்ட ஆட்சியாளர்கள் என நேற்று குறிப்பிட்டிருக்கின்றார். பிமல் ரட்நாயக்கா மஹிந்த என்ற பெயரை குறிப்பிடாமல் இந்த குற்றச்சாட்டை தொடுத்ததால் அப்பம் என்று சொன்னால் அதனை விட்டுக்காட்டவா முடியும்? பிமல் ரட்நாயக்கா நேற்று அனுராதபுரத்தில் இந்த விடயத்தை குறிப்பிட அங்கிருந்து பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கனேடிய நாடாளுமன்றத்திலிருந்து செம்மணி புதைகுழிகளுக்கு உண்மை மற்றும் நீதியை ஈழத்தமிழ் பூர்வீக நாடாளுமன்ற உறுப்பினரான ஜுவனிதா நாதன் கோரியதும் பகிரங்கப்பட்டது. செம்மணி புதைகுழியில் பெண்கள் மற்றும் சிறார்கள் உட்பட 240க்கும் மேற்பட்ட மனித எச்சங்கள், அதாவது எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த புதைகுழி தொடர்பான வழக்கு மூன்றாம் கட்ட அகழ்வு பணிக்கான நிதி ஒதுக்கீட்டை இன்னும் பெற்றுக்கொள்ளாததால் எதிர்வரும் 13ஆம் தேதிக்கு பின்னகர்த்தியுள்ள நிலையிலும் ஒட்டோவாவிலிருந்து இந்த குரல் வெளிப்பட்டது. நேற்று இந்த செம்மணி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன் போது அகழ்வு நிதியின் ஒதுக்கீட்டுக்கு அரச சட்டத்தரணியால் கால அவகாசம் கோரப்பட்டதால் இந்த வழக்கு 13ஆம் தேதிக்கு பின்னகர்த்தப்பட்டது. செம்மணி மயானத்தில் திகிலாக வெளிப்பட்ட இந்த மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணி கடந்த மாதம் 6ஆம் தேதி நிறைவடைந்தது. 3 கட்டங்களாக ஏறக்குறைய 54 நாட்களாக நடைபெற்ற இந்த அகழ்வுகளின் போதுதான் 240 எலும்புக்கூடுகள் கண்டறியப்பட்டு அவற்றில் 239 அகழ்ந்து எடுக்கப்பட்டது. எனினும் இந்த இடம் இலங்கை தீவின் மிகப்பெரிய மனித புதைகுழியாக மாறக்கூடிய அச்சம் இன்னும் நீடிக்கின்றது. இந்த பகுதியில் இன்னமும் பல மனித எச்சங்கள் புதையுண்டு இருப்பது தொழில்நுட்ப பரிசோதனைகளின் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளதால் புதிய அகழ்வுகள் இந்த இடத்திற்கு தேவைப்படும் நிலையில்தான் இந்த அகழ்வு பணிகள் குறித்த முடிவை எடுப்பதற்காக எதிர்வரும் 13ஆம் தேதி மீண்டும் யாழ்ப்பாண நீதிமன்றம் கூட உள்ளது. இதே சமகாலத்தில் தான் இந்த செம்மணி புதைகுழிக்கு பின்னால் உள்ள உண்மையையும் அதற்குரிய நீதியையும் இனிமேல் தாமதப்படுத்த முடியாது என்ற செய்தியை கனடா இறுக்கமாக ஸ்ரீலங்காவுக்கு வலியுறுத்தி கொள்ள வேண்டும் என அதன் நாடாளுமன்றத்தில் ஈழத்தமிழ் பூர்வீக ஜுவனிதா நாதனின் குரல் நேற்று வெளிப்பட்டது. இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் குறித்து ஜெனீவாவில் தற்போது நடைபெற்று வரும் ஐநா மனித உரிமை பேரவை அரங்கம் தனது இறுக்கமான பிடியை சற்று தளர்த்தி இன்னும் 6 நாட்களில் முடிவுக்கு வரவுள்ள இந்த 60வது அமர்வில் இறுதி நேரத்தில் இலங்கை தொடர்பான ஒரு தீர்மானத்தை ஒப்பேற்றிக் கொள்ளலாம் என எதிர்பார்க்கப்படும் நிலையில்தான் கால நேரம் பார்த்து யுவனிதாவின் குரல் கனடாவில் ஒலித்தது. எனினும் முன்னே ஆட்சிகளுடன் ஒப்பிடும்போது ஒப்பீட்டு ரீதியில் AKDR அரசாங்கத்தின் வெளியுறவு கொள்கை மேற்குலகை சமரசப்படுத்த முனைவது பகிரங்கமாகவே தெரிகின்றது. இது ஈழத்தமிழர்களுக்கு ஒரு புதிய சவாலை தோற்றுவித்திருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்காவின் வெளியுறவு கொள்கை ஈழத்தமிழ் மக்கள் மற்றும் அதன் டயஸ்போரா, அதாவது புலம்பெயர் தமிழ் சமூக பரப்பிற்கு சவாலை ஏற்படுத்தக்கூடிய வகையில்தான் மிக நுட்பமாக உள்ளது. இதனைத்தான் அனுரகுமார திசாநாயக்காவின் அண்மைய ஐநா பொதுச்சபை உரையும் பகிரங்கப்படுத்தியுள்ளது. அதாவது 2009 பின்னர் ஸ்ரீலங்காவில் கொழும்பு அதிகார மையத்தில் ஆட்சி குழுவில் இருந்த ஆட்சியாளர்கள் மேற்குலகுடனான தமது ராஜதந்திர உறவுகளை கொதிநிலைப்படுத்தி ஓரளவு சேதாரப்படுத்திக் கொண்டார்கள். அது மறுபுறத்தே ஈழத்தமிழ் மக்களுக்கும் அதன் டயஸ்போரா பரப்பிற்கும் ஏதோ ஒரு வகையில் ஆதாயமாகியது, அனுகூலமாக மாறியது. ஆனால் இப்போது AKDR வெளியுறவு கொள்கை ஒப்பீட்டு ரீதியில் தென்னிலங்கைக்கும் மேற்குலகிற்கும் சற்று சாதகமாக இருப்பதால் ஈழத்தமிழ் மக்கள் அதன் டயஸ்போரா பரப்புக்கு சவால்கள் வருகின்றன. ஆனால் இந்த சவால்களை எவ்வாறு ஈழத்தமிழ் மக்களும் அதன் டயஸ்போரா பரப்பும் எதிர்கொள்கின்றது என்பதில்தான் முக்கியமான அடைவுகளுக்குரிய திசை வழி காத்திருக்கின்றது என்பதும் யதார்த்தமான ஒரு விடயம். எதுவாரோ இப்போது மீண்டும் மஹிந்த ஆட்சி காலத்தின் படுகொலைகள் கிளறப்படும் பின்னணியில்தான் உலகின் சில கொடூரமான ஆட்சியாளர்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும் சமகால செய்திகளும் வெளிவருவதை புலம்பெயர் தமிழ் மக்களும் ஈழத்தமிழினமும் அவதானிக்க வேண்டிய நிலை ஒன்று உருவாகி இருக்கின்றது. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கி கொண்டால், மத்திய கிழக்கில் காசாவின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் காலமானி ஹமாஸின் முடிவுக்காக காத்திருக்கும் நேரத்தில் காசாவுக்கு நிவாரணப் பொருட்களை ஏற்றிச் சென்ற படகுகளை மீண்டும் இஸ்ரேலிய படையினர் பலவந்தமாக தடுத்து நிறுத்தி அதில் பயணித்த ஸ்வீடனை சேர்ந்த பிரபலமான சமூக செயற்பாட்டாளரான கிரேட்டா துன்பர்க் உட்பட்ட ஆர்வலர்களை தடுத்து வைத்துள்ளது. குளோபல் சுமுட் புளோட்டிலா என குறிப்பிடப்படும் இந்த மனிதாபிமான கடலணி மீண்டும் ஒருமுறை காசாவுக்கு நிவாரணப் பொருட்களை ஏற்றிச் சென்ற வேளைதான் இஸ்ரேலால் தடுத்து நிறுத்தப்பட்டு இந்த கலங்கள் தற்போது இஸ்ரேலிய துறைமுகங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. இஸ்ரேலிய படையினரின் இந்த இடைமறிப்பு நகர்வு சட்ட விரோதமானது, வெட்கக்கேடானது என குறிப்பிட்டுள்ள குளோபல் சுமிட் புளோட்டிலா அணி தமது நிவாரண கலங்களுடன் இஸ்ரேலிய கடற்படை கப்பல் ஒன்று வேண்டுமென்றே மோதியதாகவும் இஸ்ரேலிய கடற்படை கப்பல்கள் தமது கலங்கள் மீது நீர்த்தாரை பிரயோகத்தை செய்ததாகவும் குற்றம் சாட்டியுள்ளது. காசா கடற்கரையிலிருந்து 70 மைல் கடல் தொலைவில் இந்த இடைமறிப்பு இடம்பெற்ற நிலையில் இந்த இடைமறிப்புக்கும் இஸ்ரேலிய படையினரின் அடாவடித்தனங்களுக்கும் எதிர்ப்பு தெரிவித்து கிரேக்கம், இத்தாலி, துனிசியா, துருக்கி ஆகிய நாடுகளில் நேற்றிரவு போராட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த இடைமறிப்புக்கு பதிலடி வழங்கிய கொலம்பிய அரசு தலைவர் தனது நாட்டிலிருந்து அனைத்து இஸ்ரேலிய ராஜதந்திரிகளையும் உடனடியாக வெளியேறுமாறு பணித்துள்ளார். அத்துடன் இஸ்ரேலுடனான கொலம்பியாவின் சுதந்திர வணிக ஒப்பந்தத்தையும் அவர் இடைநிறுத்தி இருக்கின்றார். அடுத்து அமெரிக்க நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், அமெரிக்க மாநிலங்களில் மத்திய அரசு பணிகள் அதிகாரபூர்வமாக முடக்கத்துக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையில் இந்த முடக்கம் இன்று இரண்டாவது நாளுக்குள் நுழைகின்றது. இந்த முடக்கத்தால் பணி நிறுத்தங்கள் இடம்பெற்றுள்ளன. ஆனால் இந்த முடக்கம் எவ்வளவு காலத்துக்கு நீடிக்கும் என்பது குறித்து நிச்சயமற்ற நிலையே உள்ளது. ஒபாமா கேர் எனப்படும் சுகாதார திட்டத்திற்குரிய மானியங்களை அங்கீகரிக்கும் விடயத்தில் குடியரசுக் கட்சியினரும் ஜனநாயக கட்சியினரும் செனட் சபையில் கருத்து வேறுபாடு கொண்டுள்ளதால் மத்திய அரசுக்கான நிதி ஒதுக்கீடுகள் நிறைவேற்றப்படாத நிலையால் இந்த முடக்கம் வந்துள்ளது. இந்த முடக்கத்தை அடுத்து மத்திய அரசில் அத்தியாவசியமற்ற பணிகளில் உள்ள பணியாளர்களின் பணி நீக்கங்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்த முடக்கம் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என FBI எச்சரித்திருக்கிறது. இதே சமகாலத்தில் தான் ஜனநாயக கட்சியின் முன்னிய திட்டங்களை நிரந்தரமாக முடக்கி கூட்டாட்சி ஊழியர்களை பணி நீக்கம் செய்யவே அரசு தலைவர் ட்ரம்ப் இந்த நிலைமையை சாக்காக பயன்படுத்திக் கொள்வதான குற்றச்சாட்டுகள் வந்துள்ளன. ஆனால் ட்ரம்ப் இதனை மறுத்திருக்கின்றார். எனினும் ஜனநாயக கட்சி ஆட்சியில் உள்ள மாநிலங்களில் உள்ள பல திட்டங்களை ஆட்சி தரப்பு மீளெடுக்கின்றது. அந்த வகையில் ஜனநாயக கட்சியின் ஆட்சியில் உள்ள மாநிலங்களில் ஏறக்குறைய $8 பில்லியன் உதவி திட்டங்கள் மீளெடுக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பிரித்தானியாவின் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரித்தானியாவில் இனிமேல் அகதிகள் நிரந்தர வதிவிடத்துக்கு விண்ணப்பித்துக் கொள்ள தற்போதுள்ள 5 ஆண்டு காலம் என்ற விதி அதிக காலத்துக்கு நீட்சி அடைய போகின்றது. குறிப்பாக 10 ஆண்டு காலமாக மாற்றப்பட வேண்டிய உறுதிப்பாடு நிச்சயமாக வருகின்றது. அந்த வகையில் இனிமேல் அகதிகளும் நிரந்தர வதிவிடத்தை கோருவதற்கு 10 ஆண்டு காலம் பிரித்தானியாவில் காத்திருக்க வேண்டும். அத்துடன் ஏதிலிகள் தமது நெருங்கிய உறவுகளை பிரித்தானியாவுக்குள் எடுத்துக்கொள்ளும் நடைமுறை கடந்த மாதம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட நிலையில் பிரித்தானியாவில் நிரந்தர வதிவிடம் பெறுவது அகதிகளுக்கும் கடுமையாக்கப்படுகின்றது. அத்துடன் அகதிகள் தமது உறவுகளை பிரித்தானியாவுக்குள் எடுப்பதற்கு குடியேறிகளுக்குள்ள விதிகளையே அவர்களும் எதிர்நோக்கியுள்ளார்கள். குறிப்பாக 29,000 பவுண்ட்ஸ் மாதாந்தம் வேதனத்தை உழைத்தால், அதோடு தமது குடும்பத்தை தங்க வைப்பதற்கு முறையான வீட்டு வசதிகளை காட்டினால்தான் இனிமேல் அகதிகளும் தமது உறவுகளை பிரித்தானியாவுக்குள் உள்ளெடுத்துக் கொள்ள முடியும் என்ற விதி இறுக்கமாக வரவுள்ளது. பிரித்தானியாவை பொறுத்தவரை 45 லட்சம் மக்கள் நிரந்தர வதிவிட உரிமையை கொண்டுள்ள நிலையில் இனிமேல் இந்த நிரந்தர வதிவிடத்திற்கு தகுதி பெறுவது கடினமாக்கப்பட உள்ளது. அகதிகள் தங்களது குடும்பத்தை எந்த நிபந்தனைகளும் இல்லாமல் பிரித்தானியாவுக்கு எடுத்து வரும் அனுமதிக்கும் திட்டங்கள் நிச்சயமாகவே மாற்றப்பட உள்ளது. இது நிச்சயமாகவே ஈழத்தமிழினத்துக்கும் சாதகமான செய்தி அல்ல. குறிப்பாக அகதி தகுதி நிலையில் உள்ளவர்களுக்கு சாதகமான செய்தி அல்ல. கோப்பன்ஹேகனில் இன்று முக்கியமான குடியேறிகள் குறித்த ஒரு உச்சி மாநாடு நடைபெறும் போது ஐரோப்பாவில் வெளிநாட்டு குடியேறிகள் நிரந்தரமாக குடியேறுவதற்கு பதிலாக ஐரோப்பாவை அவர்கள் ஒரு தங்குமிடமாக பாவிப்பதற்கான விதிகள் உருவாக்கப்பட வேண்டும், இந்த திட்டம்தான் ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்ற வகையில் இந்த மாநாட்டில் சில விடயங்கள் அலசப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பிரான்சின் நிலவரங்களை சுருக்கமாக பார்த்தால், பிரான்சில் இன்று மீண்டும் ஒரு முறை தொழிற்சங்க போராட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதால் இன்று காலை முதலே போக்குவரத்தில் சிறிய இடையூறுகள் எதிர்நோக்கப்படுகின்றன. எனினும் கடந்த செப்டம்பர் 18ஆம் தேதி அன்று இடம்பெற்ற பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை போல இன்றைய போராட்டம் தீவிரமாக இருக்காது என்பதே ஊகிப்பாக இருக்கின்றது. ஓரளவுக்கு சிறிய சிறிய போக்குவரத்து இடையூறுகள் இருக்கும் எனவே எதிர்பார்க்கப்படுகின்றது. இவைதான் IBCயின் செய்தி வீச்சின் முக்கிய விடயங்கள். தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.